வணக்கம். இந்த பதிவு என்னன்னு சொன்னால், நான் ஒரு வீடியோவில் கூறியிருந்தேன், நடக்க இருக்கின்ற இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இந்த அதிமுக மற்றும் தேமுதிகவுடைய ஆதரவாளர்கள் வாக்களிப்பதற்குரிய சந்தர்ப்பம் இருப்பதாக நான் கூறியிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே வந்து ஒருவர் வந்து கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்தை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு சிரிப்பாக வந்தது. அது என்ன கருத்து என்று சொன்னால், திராவிடர்கள் ஒன்றும் அறிவற்றவர்கள் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கும் அளவுக்கு இந்த திராவிடர்கள், இந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவானவர்கள் ஒன்றும் அறிவு அற்றவர்கள் கிடையாது என்று அவர் கூறியிருந்தார். அந்த கருத்தை வந்து உற்று நோக்கும் போது ஒரு வியப்பாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், கடந்த முப்பது நாற்பது வருடமாக இந்த கருணாநிதி குடும்பத்தையே கட்டி கொண்டிருக்கின்ற நீங்கள் அறிவு பற்றி பேசுவதை நினைக்கும் போது ஒரு வேடிக்கையான விடயமாகத்தான் இருக்கின்றது. அத்தோடு இந்த கலைஞர் ஸ்டாலின் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் உதயநிதியை பற்றி வாய்கிழிய புகழ்ந்த அறிவாளிகள்லாம் நீங்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அறிவு சம்பந்தமாக நீங்கள் பேசுவதற்கு எந்த தகுதியுமே கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், சாராயங்களும் சரி, இளைய தலைமுறைகளை காரணம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க இந்த போதை, குடிபோதையை வந்து பிரபலப்படுத்தியவர்கள், அனைத்து இடத்திலையும் வந்து கொண்டு சேர்த்தவர்கள் இந்த திராவிட கட்சிகள் தான். அத்தோடு இயற்கை வளங்கள் அனைத்தையும் அழித்தது இந்த திராவிட கட்சிகள் தான். மற்றது இந்த ஊழ ஊழல்கள், லஞ்சம், இந்த கொலை கொள்ளை போன்ற அனைத்து பாதகமான விடயங்களையும் முன்னின்று நடத்துபவர்கள் இந்த திராவிட கட்சிகள் தான். இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாறி மாறி வாக்கு செலுத்திய நீங்கள் அறிவு பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே கிடையாது. அப்படிப்பட்ட நீங்கள் அறிவாளிகள் தான் கடந்த பல வருடமாக இந்த கருணாநிதி குடும்பத்துக்கு முட்டு கொடுத்து அவர்களுக்கு அடிமையாக ஒரு ஏவல் நாய் மாதிரி வேலை பார்க்க நீங்கள் அறிவு பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே அற்றவர்கள். சற்று நீங்கள் உங்களுடைய அந்த நிலைப்பாடை சிந்தித்து பார்த்தாலே தெரியும் நீங்கள் எப்படிப்பட்ட அறிவாளிகள் என்று சொல்லி. நன்றி.